பிரித்தானியர்களுக்கு சுற்றுலா தொடர்பில் பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் எச்சரிக்கை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக பெர்முடா தீவுக்கு சுற்றுலா செல்வோருக்காக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தீவை சுற்றி பார்க்க விரும்புவோர் கார்கள், பைக்குகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக பேருந்துகள், படகுகள் மற்றும் டாக்ஸிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அதாவது சாலைகள் மிகவும் குறுகலாக இருப்பதுடன் வளைவுகளும் அதிகம் இருக்கும் என்றும் போக்குவரத்து நெரிசல் அதிகம் இருக்கும் என்றும் பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஸ்கூட்டர்கள் மற்றும் கார்களில் பயணிக்கும் போதும் விபத்துகள் நடப்பது சகஜம் என்றும் அதனால் பலத்த காயங்களும் மரணங்களும் கூட ஏற்பட்டுள்ளதாகவும் வெளியுறவு அலுவலகம் தெரிவித்தது. அத்துடன் ஸ்கூட்டர்களை வாடகை கடத்தாலும் கவனமாக ஓட்டுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பர்முடாவின் சாலை விதிகள் பிரித்தானிய சாலை விதிகளிலிருந்து மாறுபட்டவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் அந்நாட்டு விதிகளுக்கேற்ப நடந்து கொள்வது அவசியம் என்றும் சுற்றுலா செல்லும் பிரித்தானியர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.